Hi hello welcome back to our channel Renus lifestyle. இன்னைக்கு பருப்புருண்டை குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். என்னோட மாமியார் அவங்க ஸ்டைல எப்படி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத தான் டீட்டெயில்டா பார்க்க போறோம். இந்த குழம்பு ரெண்டு டைப்ல பண்ணலாம். ப்ரிப்பேர் பண்ண உருண்டைகளை இட்லி கொப்பரையில வேக வச்சு பண்றது ஒரு டைப், நேரடியா குழம்புல ஆட் பண்றது ரெண்டாவது டைப். இன்னைக்கு ரெண்டாவது டைப் தான் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சரிசி இது மூணையும் ஊற வச்சு ஊறி ரெடியா இருக்கு. இப்போ இதை மிக்சி ஜார்ல கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. அரைக்கிறப்ப பாத்தீங்கன்னா வரமிளகா, சோம்பு, பருப்பு உருண்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இது மூணை மட்டும் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. இப்போ இந்த அரைச்ச மிக்ஸ் கூட பாத்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் பொடி, கருவேப்பிலை, பொடியா கட் பண்ண வெங்காயம், இது மூணையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு உருண்டை உருட்டி எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் ஒரு டிப்ஸ் சொன்னாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா உருண்டைகள் எல்லாமே ஒரே அளவுக்கு இருக்க மாதிரி உருட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆஹ் அப்படி இல்லைன்னா எல்லாம் ஒண்ணு மாதிரி ஒண்ணு ஒழுங்கா வேகாம இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் உருண்டைகள் வந்து உடையாம இருக்கிறதுக்கான டிப்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பச்சரிசி சேர்க்கறது தான் டிப்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. ஆஹ் இந்த குழம்புக்கு தேவையான இன்கிரீடியன்ட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் மெஷர்மெண்ட் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ப்ரிப்பரேஷன் பாத்தீங்கன்னா குழம்புக்கு தேங்காய் அரைச்சு ஊத்தணும். அதை அரைக்கிறதுக்கு தேங்காய் துருவி எடுத்து வச்சிருந்தாங்க. அப்புறம் ஊற வச்ச பருப்புல இருந்து ஒரு கைப்பிடி கொஞ்சோண்டு சோம்பு சேர்த்து அரைச்சு ஊத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் புளி கரைசல் ரெடி பண்றதுக்கு வந்திருந்தாங்க. புளி கரைசல் பாத்தீங்கன்னா நல்லா ஆஹ் புளிய ஊற வச்சுட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு புளிய ஊற வச்சு கரைச்சு அந்த கரைசல் கூட பாத்தீங்கன்னா மிளகாய் தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் அந்த புளி கரைசல்லையே சேர்த்து அதையும் கரைச்சு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இந்த ப்ரிப்பரேஷன் எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா குழம்பு தாளிக்கிறதுக்கு ஆரம்பிச்சாங்க. மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. புளி கரைசலையும் ரெடி பண்ணிட்டு உப்பு டேஸ்ட் பாத்துக்கிட்டாங்க. அடுத்து தாளிக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊத்திருக்காங்க. இதை தாளிக்க பாத்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, நட்சத்திரப்பூ, சோம்பு இது மட்டும்தான் ஆட் பண்ணாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பூண்டு இதெல்லாமே வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்ததை வந்து ஒண்ணு ஒண்ணா ஆட் பண்ணிருக்காங்க. தாளிக்கிறதுக்கு இந்த மட்டும்தான் ஆட் பண்ணாங்க. வெங்காயம், ஒரு மீடியமா கட் பண்ண வெங்காயம், அடுத்து தக்காளியும் அதே மாதிரி தான். பூண்டு மட்டும் பாத்தீங்கன்னா நல்ல தாராளமா ஒரு ரெண்டு இது இருக்கும் இல்லையா அந்த பூண்டு, அதை வந்து நல்லா உரிச்சு கல்லுல வச்சு இடிச்சு அதை மட்டும் ரெடியா வச்சிருந்தாங்க. அவ்வளவுதான். இதெல்லாம் போட்டு ஒண்ணு ஒண்ணா சேர்த்து நல்லா வாசனை அந்த ஃப்ளேவர் வர வரைக்கும் ஆஹ் வதக்கி எடுத்துக்கிட்டாங்க. அடுத்ததா இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சும்மா லைட்டா கொஞ்சமா தான் ஆட் பண்ணாங்க. இப்ப இது எல்லாமே நல்லா வதங்குறதுக்கு டைம் கொடுத்து வதக்கிட்டாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பாத்தீங்கன்னா ரெடிமேடா இருக்கும் இல்லையா, இந்த ஃப்ளேவர் இஞ்சி பூண்டு தான் போட்டாங்க. அது கொஞ்சமா தான் ஆட் பண்ணாங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட். அடுத்து அந்த ஃப்ளேவர் வந்ததுமே பாத்தீங்கன்னா கரைச்சி வச்சிருக்க புளி கரைசல் அதை ஆட் பண்ணிட்டு நல்லா கொதி வரணும் அப்படின்னு சொன்னாங்க. இது கூட பாத்தீங்கன்னா கொஞ்சமா தண்ணியும் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. அந்த பாத்திரத்தை வச்சிருந்த பாத்திரத்துல அடியில மிளகாத்தூள்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து நல்லா ஒரு அலச அலசி அதையும் ஊத்திட்டாங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வர்றதுக்கு வெயிட் பண்ணிட்டு கொதிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு உருண்டைகளா போடுறதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க. உருண்டை பாத்தீங்கன்னா உடஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி கூட நானே நினைச்சேன். ஆனா உடையல. வெந்து மேல வர வரைக்கும் வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு உருண்டை மட்டும் போட்டு டெஸ்ட் பண்ற மாதிரி காமிச்சாங்க. அடுத்து அந்த உருண்டை மேல வந்துருச்சு சூப்பரா. வந்ததுக்கு அப்புறம் அடுத்தடுத்த உருண்டைகளை ஆட் பண்ணாங்க. உருண்டை உடையவே இல்லை, அப்படியே போட்ட உருண்டை சூப்பரா வெந்து மேல வந்துச்சு. இப்போ இது நல்லா கொதிச்சோன்னா ஒரு கிண்டு கிண்டிட்டு இப்போ உருண்டையை போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உருண்டை இதுதான். போட்டோன்னா பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு வெயிட் பண்ணோன்னா அந்த உருண்டை மேல வந்துச்சு பாத்தீங்களா. அடுத்து அடுத்தடுத்த உருண்டைகளை போட்டு அஹ் உருண்டைகள் வேகிறதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் டைம் கொடுத்தாங்க. இந்த பச்சரிசி சேர்க்கறதுனால பாத்தீங்கன்னா இந்த உருண்டைகள் சுத்தமா உடையாது அப்படின்னாங்க. ஆஹ் குழம்புல வந்து உரு உருண்டை குழம்பு வைக்கும்போது கொஞ்சம் இந்த உருண்டையோட மாவை கரைச்சி ஊத்துவோம் இல்லையா, அதுக்கு பதில் தான் தேங்காயிலேயே இந்த பருப்பை ஆட் பண்ணி அரைக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. இந்த உருண்டையை கரைச்சி ஊத்துறதுக்கு பதில் அப்படி பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொன்னாங்க. டோட்டலா டிஃப்ரெண்டா தான் இருந்துச்சு. நான் யூடியூப்ல நிறைய உருண்டை குழம்பு பார்த்திருக்கேன், நானுமே வச்சிருக்கேன் யூடியூப்பை பார்த்து. ஆனா இந்த மாதிரி ஸ்டைல் உருண்டை குழம்பு வந்து ஆஹ் டிஃப்ரெண்டா இருக்கிறதுனால உங்க கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு.
இப்போ உருண்டைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு வெந்து மேல வந்துட்டு இருக்கு. ஆனா இது வந்து உருண்டை நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம தேங்காய் க அரைச்சு வச்சிருக்கோம் இல்லையா, அந்த விழுது வந்து ஆட் பண்ணணும். உருண்டைகள் வேகறதுக்கு முன்னாடி அதை ஆட் பண்ணக்கூடாது அப்படின்னாங்க. இப்ப நல்லா வெந்துருச்சு. வெந்துருச்சான்னு ஒரு உருண்டையை எடுத்து உடைச்சும் பார்த்தோம், சூப்பரா வெந்திருந்துச்சு. வெந்ததுக்கு அப்புறம் நம்ம அரை கரைச்சு வச்சிருக்க தேங்காய் விழுது கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சு வச்சிருந்தாங்க, அதை இதுல ஆட் பண்ணியாச்சு. இப்போ தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறம் குழம்பு எந்த அளவுக்கு கூட்டணும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. ஒரு த்ரீ மினிட்ஸ் ஃபோர் மினிட்ஸ் கொதிச்சு வந்தோம்னா கொத்தமல்லி இலை கருவேப்பிலை தூவி முடிச்சாச்சு குழம்பு. குழம்பு சூப்பரா இருந்துச்சு. அவ்வளவுதான் பாத்தீங்கன்னா உருண்டை குழம்பு தயாராயிடுச்சு. நல்லா இருந்தது. இந்த உருண்டை குழம்புக்கான காம்பினேஷன் பாத்தீங்கன்னா ரைஸ் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபர் பண்ணலாம். அடுத்து பாத்தீங்கன்னா இட்லி தோசைக்கு கூட நம்ம சாப்பிடலாம். ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாவும் ஈஸியாவும் இருக்க மாதிரி தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோவை பார்க்கும்போது ப்ராசஸ் ரொம்ப லென்த்தா போற மாதிரி இருக்கலாம். ஆனா ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியான ஒர்க் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல நான் உங்களை மீட் பண்றேன். Thank you so much. Bye bye.